எளிதாக நம்ம வீட்டிலேயே நம்முடைய உடல் வலிகளை இறைவனுடைய உதவியால் சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண இருக்கிறேன். இப்போ நம்மளுடைய உடம்புலையே நமக்கு உடம்புக்கு வரக்கூடிய நோய்களை, வலிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். இப்போ இந்த கை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கையில் வந்து ரெண்டு கை இருக்கு இல்லையா, இந்த கையில் வந்து சென்ட்ரல் ஒரு பகுதி இருக்குது, 4 ப்ரொட்ரூஷன்ஸ் வெளியே வருது. அதாவது அஞ்சு ப்ரொட்ரூஷன். இந்த கை இருக்குன்னா இந்த கையிலேருந்து 5 ப்ரொட்ரூஷன்ஸ் வெளியே வருது. இப்போ இந்த உடம்புல பார்த்தீங்கன்னா உடம்புலேயே 5 ப்ரொட்ரூஷன்ஸ் வெளியே வருது. 1, 2, 3, 2 கால்கள். ஸோ 5 ப்ரொட்ரூஷன். இப்போ இந்த 5 ப்ரொட்ரூஷனில் 4 ப்ரொட்ரூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரொட்ரூஷன்லேயுமே 3 பகுதிகள் இருக்கும். 1 2 3, 1 2 3, 1 2 3, 1 2 3. ஆனால் இந்த 5வது ப்ரொட்ரூஷனில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பகுதி தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு பகுதி தான் இருக்கும். இப்போ நீங்கள் கையில் பாருங்கள், ஒரு பகுதி 2 3, இந்த கையில் 1 2 3. அதே மாதிரி காலில் 3 பகுதிகள். தலையில் மட்டும் பார்த்தீங்கன்னா கழுத்து மற்றும் தலை, கழுத்து மற்றும் அந்த தலைப்பகுதி. அப்போ இது ரெண்டே ரெண்டு. இப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், இந்த கையை வந்து நம்ம உடம்போடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சென்ட்ரல் பகுதி, மையப்பகுதி இருக்கு இல்லையா, அது உடம்பாகவும், இந்த கட்டை விரல் கழுத்து மற்றும் தலைக்கு உண்டான பகுதியாகவும், இந்த விரல்கள் மற்ற விரல்கள் இருக்கு இல்லையா, அது கைகள் மற்றும் கால்களுக்கு உண்டான பகுதியாகவும் நம்ம வந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து சென்ட்ரலில் 2 விரல்கள் இருக்கு பாருங்கள். இந்த ரெண்டு விரல்களும் கால்களுக்கு உண்டான விரல்கள், 2 கால்களுக்கு உண்டான விரல்கள். இந்த ரெண்டு சைடில் உள்ள 2 விரல்கள் கைகளுக்கு உண்டான விரல்கள். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், அனாட்டமிக்கல் பொசிஷன் இப்படி இருக்கும்போது கைகள் தான் வெளிப்பக்கமாக இருக்குது, கால்கள் உள்பக்கமாக இருக்குது. அப்போ நடுவில் வரக்கூடிய அந்த 2 ப்ரொட்ரூஷன்ஸ் வந்து 2 கால்கள், சைடில் வரக்கூடிய அந்த 2 ப்ரொட்ரூஷன்ஸ் 2 கைகளுக்கு மேட்ச் ஆகும். அப்போ இப்போ நம்ம வந்து இதை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜியை நம்ம ஓரளவு புரிஞ்சுக்கலாம். இப்போ உடம்புல எங்கே வலி வருதோ அதுக்கு கரஸ்பாண்டிங்காக உள்ள அந்த ஏரியாவில் நாம் அந்த ஏரியாவை நம்ம வந்து கைகளை வச்சு தூண்டும் போது அந்த வலிகள் குறையுது. இது வந்து சுஜோக் அக்குபஞ்சர் நிபுணர்கள் எல்லா இடத்துலையும் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். சுஜோக் அக்குபஞ்சர் டாக்டர்ஸ்கிட்ட போனீங்கன்னா அவங்க இந்த கைகளை மட்டும்தான் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அல்லது கால்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 விரல் இருக்கு இல்லையா, கால்கள்லையுமே உங்களுக்கு வந்து கட்டை விரலில் பார்த்தீங்கன்னா 2 பகுதி இருக்கும், மற்ற விரலில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக 3 இருக்கும். கால்களில் வந்து விரல் அளவு ரொம்ப கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால பொதுவாக சுஜோக் டாக்டர்ஸ் வந்து கைகளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ இதை எப்படி நம்ம அந்த பாயிண்ட்ஸை வந்து தூண்டுறது? இப்போ நம்ம கையால் விரல்களால் தூண்டலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தலை வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து முன்னந்தலை வலி வருது அப்படின்னு சொன்னால் கை இதுதான். இப்போ இதுதான் வந்து தலையுடைய கரஸ்பாண்டிங் ஏரியான்னு நான் சொன்னேன். அப்போ இதுதான் ஃப்ரண்ட்டு, இது பேக். இது ஃபுல்லாகவே ஃப்ரண்ட்டு, இது பேக். இப்போ ஃப்ரண்ட்டு முன்னந்தலைவலி அப்படின்னா இதுதான் தலையுடைய அந்த நெற்றி ஏரியா. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா கையை வச்சு மெதுவாக அப்படியே அழுத்தம் கொடுக்கணும். கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிடம், 3 நிமிடம் அல்லது 5 நிமிடம், 10 நிமிடம் வலி நிற்கிற வரைக்கும் கூட நம்ம மெதுவாக ரிதமிக்காக கொடுத்துட்டே இருக்கலாம். கை வலி வந்துடக்கூடாது. தலைவலி போயிட்டு இந்த கை வலி வந்ததுன்ற மாதிரி ஆகிடக்கூடாது. மெதுவாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த கையில் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் என்ன செய்யலாம், கையை மாற்றிக்கலாம். இப்படி நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கும்போது அந்த தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நானே நிறைய பேருக்கு சிகிச்சை கொடுத்துருக்கேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தலைவலி ரொம்ப க்ரானிக்காக இருக்குது, டெய்லி வருது, அல்லது 2 நாளைக்கு ஒரு வாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி விட்டு விட்டு வருது, இந்த மாதிரி க்ரானிக்கான எந்த டிசீஸாக இருந்தாலும் வீட்லேயே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம ஒரு நல்ல டாக்டரை பார்த்து நல்லா டெஸ்ட் பண்ணி நம்ம அதுக்கான ப்ராப்பரான மருந்துகளை எடுத்துக்கிறது தான் நல்லது. ஆனால் இப்போ டெம்பரரியாக நமக்கே தெரியும் இல்லையா, ஓகே இது ஏதோ தூங்காமல் இல்லை ஸ்ட்ரெஸ்னால் வந்திருக்கு, இல்லை நமக்கு வந்து ரெஸ்ட் இல்லாதனால வந்திருக்கு, அப்போ ஒரு தலைவலி வந்திருக்கு, அது உடனே சரியாகணும், கொஞ்சம் நேரத்தில் சரியாகணும் அப்படின்னா இந்த சிகிச்சையை வந்து நம்ம மேற்கொள்ளலாம். இப்போ இதை கை மட்டும்தான் வச்சு பண்ணணுமானா இல்லை. இப்போ ஒரு சில டூல்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பொதுவாக அக்குப்ரெஷர் தெரபிஸ்ட் வந்து இது யூஸ் பண்ணுவாங்க, டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளண்ட்டான ஒரு எட்ஜ் இருக்குது, ஒரு டிப் இருக்குது. இந்த பக்கமும் பிளண்ட்டான டிப் இருக்குது. இது கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்னது. நீங்கள் என்ன செய்யலாம்னா, இது உங்களுக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, சாதாரண பென்சில் இருக்கு இல்லையா, பென்சிலை கூட ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் பிளண்ட்டாக அல்லது பால் பாயிண்ட் பென். ஆனால் முக்கியமாக வந்து நீங்கள் அமுக்கும் போது உள்ளே போயிடக்கூடாது, அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் பிளண்ட்டாக இருக்கிற அந்த டிப்பை வச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னா, நீங்கள் மெதுவாக இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு கை வலியும் வராது. அதே சமயத்தில் இது ரொம்ப சின்ன ஏரியாவை கவர் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாகவும் இருக்கும். இதில் இன்னொரு அடிஷ்னல் பாயிண்ட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரே மாதிரி ப்ரெஷர் தான் கொடுப்பீங்க. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு ப்ரிக்கிங் பெயின் இருக்கும், அப்படின்னு கத்துற மாதிரியான ஒரு பெயின் இருக்கும். அப்போ அந்த இடம் நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணணும். இன்னும் கொஞ்சம் ரிதமிக்காக இன்னும் நல்லா அந்த ப்ரெஸ் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கணும். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த தலைவலி உடனே குறையிறதை நம்மளால் பார்க்க முடியும். இறைவனுடைய அருளால். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த சேனலுக்கு ரொம்ப நன்றி. இந்த விஷயம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். இன்ஃபேக்ட் உலக மக்கள் எல்லாருக்கும் போய் சேரணும். ஏன்னா இது வந்து ரொம்ப எளிதான ஒரு விஷயம். மக்கள் இன்றைக்கி வலியினால் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. நிறைய இடங்களில் நம்ம பார்க்க முடியுது. அவங்க வீட்டிலேயே அவங்க இந்த சிகிச்சையை செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு போது அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.